Hi friends, எல்லாருக்கும் a very good morning. Welcome back to my channel once again. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோட தான் நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இது என்னன்றது உங்களுக்கு புரியும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஆன்லைனில் ரீசெண்டாக வாங்கின ரோசஸில் வந்து எப்படி க்ரோத் வந்து எப்படி இருக்குது, ஸோ அது மேலே தான் ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் வந்து காமிச்சது வந்து ஜானிஸ் கெலாக். அதுலேயே பேரெல்லாம் போட்டிருக்கு. நான் அதை படிக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கிராஃபின் டயானா. இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து கிளைம்பிங் லேடி ஹில்லிங்டன். ஸோ இது வந்து கிராஃபின் டயானா. இது வந்து நல்லா கொஞ்சம் புஷ்ஷியராக ஆகிட்டுருக்கு பிளான்ட்டு. இதில் வந்து ஒரு பட்டு கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த பிளான்ட்டில் ஒரு பட்டு இருந்துச்சு, பட் அந்த பட்டு வந்து கொஞ்சம் உடஞ்சி போச்சு பை மிஸ்டேக்கு. அதனால் வந்து இப்போ நெக்ஸ்ட் பட்டுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து என்கிட்ட வந்து ரீசெண்ட் வீடியோஸில் வந்து கொஞ்சம் டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன டவுட் அப்படின்னா வந்து ஆன்லைனில் வாங்குகிற ரோசஸ்லாம் வந்து ட்ரை ஆகிட்டு வருது, அதை எப்படி ட்ரீட் பண்ணுறது, அதனால் வந்து எனக்கு ஆன்லைனில் வாங்கவே பிடிக்கலன்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஆக்சுவலி வந்து ஆன்லைனில் நம்மளுக்கு வந்து எல்லா டைமும் அதே மாதிரி வராதுங்க. ஏன்னா நானும் வந்து இந்த கடந்த ஒரு 2-3 மாதத்தில் நிறைய டைம் ஆன்லைனில் Roses வந்து வாங்கியிருக்கிறேன். எல்லா டைமும் வந்து அந்த மாதிரி வரது கிடையாது. ஏதோ by mistake 1 or twice தான் வந்து அந்த ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஆகுது. அப்படி ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் பார்சல் வந்து நைட் டைமில் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா இமீடியட்டாக அந்த பிளான்ட்டை வந்து வேரோட, அதாவது அந்த மண்ணோட அவங்க களிமண்ணை போட்டு வேர் சுற்றி இருக்கும். அப்படி இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து வேர் மட்டும் இருக்கலாம். சம்டைம்ஸ் உங்களுக்கு அந்த களிமண் வந்து ரிமூவ் ஆகியிருந்திருக்கலாம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த களிமண்ணை வந்துட்டு அந்த களிமண்ணோடையே அந்த செடியை அப்படியே தூக்கி தண்ணியில் வந்துட்டு ஒரு கிளியர் வாட்டரில், அதாவது டேப் வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த வாட்டரில் வந்து அதை முக்கி வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்துட்டு நீங்கள் அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு சாஃப்ட் தண்ணியில், அதாவது ஃபங்கிசைடு சாஃப் வருது, சாஃப் அந்த மாதிரி ஒன்று எனி ஃபங்கிசைடு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது பூஞ்சை தடை மருந்து வரும் இல்லையா, அது வந்து நீங்கள் வந்து அந்த மருந்து வந்து ஒரு 1 கிராம் ஒரு 2 கிராம்ஸ் நீங்கள் வந்துட்டு ஒரு மக்லேயோ இல்லை ஒரு சின்ன பக்கெட்லேயோ கரைச்சிட்டு எல்லா செடியுமே வந்து அதில் காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் நடவு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிளான்ட்ஸில் எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கப்புறம் நடும்போது அதே தண்ணி, அதாவது நீங்கள் அந்த ஹாஃப் அன் ஹவர் சாஃப்டில் முக்கியிருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ் டு ஒரு 3 to 5 days பாருங்கள், பிளான்ட்டை ஷேட்லேயே வைங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் பழுத்திருக்கலாம். அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து தூக்கி என்ன பண்ணுங்கன்னா, காலை வெயில் மட்டும் படுற பகுதியில் அதை நீங்கள் மாற்றி வைங்க. ஸோ அது பண்ணும்போது உங்களோட பிளான்ட் வந்து நல்லா ஸ்டெபிளைஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ பாருங்கள், இது வந்து என்னுடைய சில டிஏஸ்லலாம் வந்து பட்ஸ் வந்து வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. I am very eager. நான் பார்க்கணுன்றது ரொம்ப ஆசையாக இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நான் வந்து ஒரு 3 டேஸ்க்கு வந்து பிளான்ட்டை வந்து எப்படி பாதுகாக்கிறது, ஆன்லைனில் ஆர்டர் போட்டுட்டேன், அதனால் இமீடியட்டாக நட முடியல அப்படின்றாங்க. 3 டேஸ்னால் நீங்கள் வந்து காய போட முடியாது. ஏன்னா பிளான்ட் வந்து ஏன்னா அவங்க அங்கேருந்து அனுப்புகிறாங்க. ஸோ அனுப்பும்போது அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வருது இல்லையா? அதை வந்து அவங்க வந்து ரூட்லேருந்து எடுத்துகிட்டு அவங்க அனுப்பி கொடுக்கும்போது அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வருது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமீடியட்டாக வந்து நீங்கள் அட்லீஸ்ட் அந்த பார்சலை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து அதை தண்ணியில் போட்டு வச்சிடணும். ஓகேவா? தண்ணியில் போட்டுட்டு மேக்ஸிமம் ஒரு 1 டே வேணால் வந்து அது சஸ்டெயின் ஆகும். பட் 3 டேஸ்க்கெல்லாம் வந்து சஸ்டெயின் ஆகுமான்றது வந்து ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா நானுமே அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. பட் அது ரிஸ்க்கு தான். எதுக்கு நம்ம அந்த ரிஸ்க்கு எடுக்கணும்? ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கிற மாதிரியாக பார்த்துட்டே வந்து ஆர்டர் வந்து போட்டுக்கோங்க. அண்ட் உங்களுடைய டைம் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வந்து ரீசெண்டாக வந்து ஒருத்தங்க வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அந்த டவுட் தான் நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இது வந்து பாருங்கள், DA29 Constance. DA29 கான்ஸ்டன்ஸில் 2 மொட்டு இருக்குது ரீசெண்டாக. ஸோ இந்த கான்ஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 பட் இருக்குது. இது வந்து ஒரு பட்டு. பட்லேயே வந்து அந்த அதோடைய கலர் டோன் வந்து தெரியுது, ஒரு மாதிரி டார்க் பிங்க் கலரில் தெரியுது. ஸோ கான்ஸ்டன்ஸ்ன்னும் போதே அது வந்து ஒரு பிங்க் கலந்த ஒரு வெரைட்டி தான். ஸோ பின்னாடி இன்னொரு ஒரு பட் இருக்குது. அண்ட் இதில் இன்னொரு என்ன அதிசயம் அப்படின்னா, ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு பேசில் ஷூட் வந்து உருவாகிட்டு இருக்குது இப்போது. நான் காமிச்சதுலேயே பார்த்துருப்பீங்க, Mary Delany, Spirit of Freedom, Jude the Obscure, அதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டன்ஸ், இது எல்லாத்துலேயுமே வந்து பட் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்தது கார்டஸ் ஜூப்ளி. கார்டஸ் ஜூப்ளியில் வந்து 2 பேசல் ஷூட் வந்து ரீசெண்டாக இருந்தது, எடுத்திருந்துச்சு. பட் ரொம்ப பெரிய சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் பேசல் ஷூட் கிடையாது, ரொம்ப வீக்காக தான் வந்து இருந்தது இந்த பேசல் ஷூட்டு. பட் மேபி இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூட ஆகலாம். பட்டு அரும்பு வந்து இன்னும் எதுவும் எடுக்கலை. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா, இது ஒன்று ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூ வந்து பூக்கும்போது. இதோடைய பேர் வந்து பார்க்கரோல். இந்த பார்க்கரோல் வந்து ஒரு டார்க் ரெட்டு கலர். இருங்க நான் காமிக்கிறேன். கொஞ்சம் அந்த பிளான்ட்டை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் நேமை காமிச்சிட்ருக்கேன். பார்க்கர் ரோல் தெரியுதுங்களா? இந்த பார்க்கர் ரோல் இதெல்லாமே வந்து KFCயில் தான் வாங்கினேன். எந்தெந்த பிளான்ட் நான் எங்கேருந்து வாங்கினேன்றதை பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ இருக்குது, நீங்கள் அதை போய் செக் பண்ணிக்கலாம். இந்த பார்க்கரோல்லையும் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து இதில் வந்து சூப்பராக ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு பேசில் ஷூட் வந்து வந்துட்டுருக்கு இதுலேயுமே. ஸோ சில பிளான்ட்ஸ்லலாம் வந்து இப்போ இந்த சீசனுக்கு வந்து பேசில் ஷூட் வந்து வைக்கிது. சிலதுக்கெல்லாம் இன்னும் ஒரு ஜான்வரி மிட்டுக்கு அப்புறம் இந்த வெப்பம் கொஞ்சம் கொஞ்சம் ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது இன்னும் நிறையா வைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து பார்த்துக்கோங்க, DA number 27 sceptre D Isle அப்படின்னு தான் நினைக்கிறேன் இதோட ஐடி. I'm not sure. இதுவுமே குவைட் ஓகே தான் க்ரோ ஆகிட்டுருக்கு, நல்லா தான் இருக்குது. பட் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது இதோடைய க்ரோத். அடுத்தது இது வந்து மேரி ரோஸ் அப்படின்னு வாங்கினேன். ரோஸ் மேரி ரோஸ் அப்படின்னு இருக்கும் இதில் பேர். இதுவுமே வந்து புஷ்பாஞ்சலி பிரணபீரில் தான் வாங்கியிருந்தேன். குவைட் ஓகேன்னு சொல்லலாம் க்ரோத்து. பட் கொஞ்சம் இந்த குளோரோசிஸ் இஷ்யூலாம் வந்துட்டுருக்கு. மற்ற பிளான்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் இதோடைய க்ரோத் இருக்குது. மீதியெல்லாம் வந்து நல்லாவே இருக்குது. ஆன்லைனில் வாங்கின Roses எல்லாமே ஓகே. எல்லாம் கொஞ்சம் நல்லா நம்ம தாக்கு பிடிச்சிட்டு கொண்டு போகணும். இப்போ எல்லாமே நல்லா இருக்கிறதே வழியே அதை நம்ம நல்லா கொண்டுட்டு போகணும், அதான் மெயினு. இது பாருங்கள், DA number 41 strawberry hill. இது இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். இது இப்போ தான் வந்து லேட்டஸ்ட் பர்ச்சேஸ் தான், அதனால் ஸ்லோவாக தான். அதில் ஏதோ கீழேருந்து ஏதோ 2 ஷூட் வருது, அது பேஸெல்லாம் என்னன்னு தெரியல, கொஞ்சம் பெருசாக ஆனால் தான் தெரியும். அடுத்தது இது வந்து புஷ்பபித்தானில் வந்து 1417 அப்படின்னு சொல்லி பாட்ஷீபான்னு நினச்சி இதை வாங்கியிருக்கிறேன். பட் இது என்ன ரோஸாக இருக்குன்றது தெரியல. இதுலேயும் இப்போ தான் வந்து க்ரோத்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஹியூமிக்கு NPK 1261 ஒரு ஃபீடெல்லாம் கொடுத்துருக்குறேன். ஸோ என்ன ஃபீட்ஸ் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதை பற்றி எல்லாமே கூட இன்னொரு வீடியோ நான் போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து என்னுடைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். பட் திருப்பி நான் வந்து அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.